ஸோ நண்பர்களே, kesaria textile company ஃப்ராடா? என்னோட கேள்வி இதுதான். மார்க்கெட்ல எனக்கு தெரியும், நிறைய நீங்க யூடியூப்ஸ்ல வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. நிறைய மேனுஃபேக்சரிங் கம்பெனி உங்களுக்கு தன்னோட யூடியூப் சேனலை கிரியேட் பண்ணிட்டு வீடியோவை போட்டுன்னு இருக்கிறாங்க. யூடியூப் மீடியமா ப்ளஸ் விளாகர் இன்க்ளூட் பண்ணிட்டு தன்னோட ப்ரொமோஷனை, என்ன சொல்லு, பிராண்ட் ப்ரமோஷனை பண்ணிட்டு இருக்காங்க நிறைய YouTube channels. Kesaria textile company கூட தன்னோட சொந்த சேனலை யூடியூப்ல வந்து உங்ககிட்ட இருந்து என்னோட சார்பா நாங்க ப்ரொமோஷன் பண்ணிட்டுன்னு இருக்கிறோம். இந்த டைட்டில் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொன்னேன், இதுக்கான பதில் உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு நான் ஒன் பை ஒன் சொல்ல போறேன். ஸோ என் கூடவே இருந்து வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்பவே கவனிச்சு கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு எண்டு வரைக்கும் பார்த்துன்னு இருங்க. உங்களோட குவேரிஸ், கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆக போகுது இந்த ஒரு வீடியோல kesaria textile company ஃப்ராடான்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ஊரு, டிஸ்ட்ரிக்ட், பிளேஸு, சிட்டி எல்லாமே நீங்க மென்ஷன் பண்ணலாம். இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ப்ராடக்ட்ஸ்க்கான அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்ம சேனல்ல எப்பவுமே வந்துன்னே இருக்கும். நீங்க இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான ஸ்டாக்ஸ் உங்களுக்கு முன்னாடி அவைலபிள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியோட 20-25 வெரைட்டி லேடிஸ் வியருக்கான வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு. அது தவிர்ந்தும் இன்னைக்கு நான் காட்டன் வெரைட்டில உங்களுக்காக எடுத்துன்னு வந்துன்னு இருக்கேன். அந்த வெரைட்டியை உங்களுக்கு ஃபுல்லா நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். எல்லாமே நம்மளோட ரன்னிங் மூவிங் ப்ராடக்ட் தான், நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி கடுவால் காட்டனோ இல்ல பிளஸ் இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸ்ல நிறைய ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஓப்பன் பண்ணிட்டு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு கான்செப்டும் ஒரு ஒரு பேட்டர்னும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்க போறோம். ஸோ என் கூடவே இருந்து தன்னோட சொந்த வியாபாரத்தை எப்படி நீங்க ஸ்டார்ட் பண்றது, இதோட கூட கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கலாம். நம்ம kesaria textile company ஜென்யூனா இல்ல வெறும் இந்த மாதிரி என்ன சொல்றது மார்க்கெட்டிங் தான் பண்ணிட்டு இருக்குதான்னோட கூட உண்மையா நான் இன்னைக்கு சொல்ல போறேன். ஸோ என் கூடவே இருந்து கவனிச்சு வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துன்னே இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஐட்டம் என் முன்னாடி இருக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கடுவால் காட்டன். இது நான் உங்களுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டு ஒன் பை ஒன் வெரைட்டி உங்களுக்கு நான் காமிக்க போறேன். என் கூடவே இருந்து நீங்க இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான் நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கிற வெரைட்டிஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. நீங்க மார்க்கெட்ல எங்க வேணாலும் போனீங்கனாலும் இந்த மாதிரி ரேட்டு நம்ம கிட்ட கிடைக்கிறது உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி பிளவுஸோ இல்ல பிளஸ் முந்தியோ உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட கிடைக்கும். அது தவிர்த்து உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்க போகுது. ஃபேப்ரிக் வைஸ் சோர்ஸா பாத்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா நீட் அண்ட் கிளீன் ஒர்க் உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த மாதிரி டேமேஜஸோ இல்லை டிஃபெக்டிவ்ஸோ நம்ம சாரியில உங்களுக்கு கிடைக்காது. லென்த்து ஃபுல்லா கிடைக்கும். எந்த மாதிரி என்ன சொல்றது ஷோட்டிங்ஸோ இல்லை கட்டிங்ஸோ இல்லை உங்களுக்கு கிடைக்காது. லென்த்து ஃபுல்லா ஹோல்சேலா நம்ம கிட்ட ஃபுல் வெரைட்டிஸ்ல நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பார்த்துனே இருங்க.
நெக்ஸ்ட் வெரைட்டிஸ் டிசைனும் தனியா இருக்கு, கான்செப்ட் ஒன்று தான். கடுவால் காட்டன் அந்த கான்செப்டோட பேரு, கான்செப்ட் ஒன்று தான். ஆனால் டிசைன்ஸ் ப்ளஸ் வெரைட்டிஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது உங்களுக்கு நான் காமிக்க போறேன். ஹாட் ரொம்பவே மூவிங்கான ரன்னிங்கான ஐட்டமும் உங்களுக்கு செல்லிங்கான கான்செப்ட்ஸும் உங்களுக்கு எல்லாமே காமிச்சுன்னு போறேன். சென்னையில டி நகர், திருவத்தியூர் ப்ளஸ் நம்ம கிட்ட நிறைய ஏகப்பட்ட என்ன சொல்றது திருச்சி, தஞ்சாவூர் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி வெரைட்டிஸை நாங்கள் கிட்ட வச்சிருக்கோம். நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அன்ஸ்டிச்சோட பிளவுஸோட கூட உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் முந்திய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி கூட இந்த மாதிரி நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான முந்தில கிடைக்கும். 1.5 மீட்டர் லென்த்து, 5.5 மீட்டர் லென்த்து, அந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். நீங்க பாருங்க, ஃபுல்லா லென்த்ல நீங்க அவ்வளோ லாஸ்ட் வரைக்கும் நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இதோட ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கும். இதோட ஃபேப்ரிக்கோட நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபேப்ரிக் வைஸ் வருஷம் நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா ரொம்பவே இந்த மாதிரி ஷ்ரிங்க் அது இதுன்னு ஒண்ணுமே ஆகாது. நல்ல வாஷபிளான ஃபேப்ரிக் உங்களுக்கு கிடைக்கும் நம்மளோட என்ன சொல்றது சாடியில. அது தவிர்த்தும் இன்னைக்கு இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு முன்னாடி இருக்குது. நீங்க பாருங்க, இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். நீங்க பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல உங்களுக்கு பிளவுஸ் கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயின்ல இந்த மாதிரி பிளவுஸ் கிடைச்சிரும். பிளஸ் ஹேண்ட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஷோல்டர்ஸ்ல இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பாத்துனே இருங்க. இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். நீங்க பாருங்க. ஸோ நண்பர்களே, இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட நல்ல பியூட்டிஃபுல் ரேஞ்சஸ்ல, ரேஞ்சஸ் உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 115 இந்த மாதிரி உங்களுக்கு ரேஞ்சஸ்ல காமிக்க போறேன். அது தவிர்த்தும் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா ஏகப்பட்ட கான்செப்ட்ஸ். இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்கிற கான்செப்ட்ஸ் ஒரு 250, 300, 400 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் எல்லாமே அவ்வளோவா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்ல ரன்னிங்கான ஐட்டமா இருக்கிறதுனால நீங்க நல்ல மார்ஜினை நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம், இல்ல பிளஸ் நல்ல மார்ஜினை நீங்க ஆட் பண்ணலாம். இன்னொன்னு ஒண்ணு நான் சொல்ற விதம் என்னன்னா, இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஏதாச்சும் இருந்தீங்கன்னா அது கூட நீங்க பார்க்கலாம். பாருங்க, இது தவிர்த்து கொஞ்சம் இந்த மாதிரி பிரிண்ட்ல உங்களுக்கு வேணும்னா கூட நம்ம கிட்ட பிரிண்ட்ல கூட இந்த மாதிரி வெரைட்டி அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. இப்போ நான் என்னோட டாபிக்ல வரேன். kesaria textile company ஃப்ராடா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்க நிறைய மார்க்கெட்ல வீடியோ பார்த்துருப்பீங்க.
நாங்கள் என்ன சொல்றது, டாக்ஸியை நாங்கள் கொடுக்குறோம். இன்னும் சொன்னீங்கன்னா உங்களோட டிக்கெட்டை கூட நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடுறோம், உங்களோட டிக்கெட்டை கூட நாங்கள் புக் பண்ணுறோம், நீங்கள் வெறும் வாங்க. இந்த மாதிரி கூட நிறைய கடைக்காரங்க இருக்காங்க. ஆனால் மேனுஃபேக்சரர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ரியலி அவங்களாம் பார்த்தீங்கன்னா ட்ரேடர்ஸ், மார்க்கெட்ல அவங்க ட்ரேடர்ஸாக உருவாக்கின்னு இருக்காங்க. உங்களுக்கு வீடியோல மேனுஃபேக்சரராக ஷோ பண்றாங்க. ஆனால் நம்ம kesaria textile company 1977லேருந்தே நம்ம கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்யூனா ஃபேப்ரிக் மேனுஃபேக்சரரா suratல எப்பவுமே எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ நண்பர்களே, kesaria textile company கடந்த சில வருஷத்துல தன்னோட சொந்த இது பார்த்தீங்கன்னா யான் ஃபேப்ரிக் அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அதுலேருந்து இந்த மாதிரி நல்ல கம்ப்ளீட் ப்ராடக்டை நாங்கள் உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இது தவிர நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 20-25 வெரைட்டி இருக்கு. அவங்க என்ன பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஒரு நம்ம கிட்ட இருந்தாங்க செல்வா சார்ன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட தமிழ்நாடுல இருந்து ஒரு கஸ்டமர் வந்தாங்க. அவங்க பொதுவாக நீங்க பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், புதுக்கோட்டை அங்கதான் இங்கேருந்து வந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கே நியூ, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட ஃபேப்ரிக் எது எதுன்னு சொல்லி கூட உங்களுக்கு தெரியாது. அவங்களுக்காக நீங்க பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா வேற ஒரு கம்பெனியோட வீடியோ யூடியூப்ல அவங்க போய் விசிட் பண்ணிட்டு பார்த்து அவங்க சொன்னாங்க, செல்வா சார் நாங்கள் உங்களுக்கு உங்களோட train ticket, flight ticket, state எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் வெறும் வாங்க விசிட் பண்ணிட்டு என்ன சொல்ற ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். ஸோ அவங்கள கேட்டு அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க போனாங்க. அப்புறமா ஒரு எவ்வளோ 2 இல்லைனா 2.5 இல்லைனா 3 lakhs something அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹார்ட் ஏர்ன்டு மணியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவங்க முன்னாடியே வேஸ்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் ப்ராடக்ட் கிடைக்கவே இல்லை. சப்போஸ் அவங்க இந்த ப்ராடக்ட்டை அவங்க என்ன சொல்றது பர்ச்சேஸ் பண்ணாங்க, ஆனால் டெலிவர்ட் சேம் ப்ராடக்ட் ஆகல, டெலிவர்ட்ல ஏதாச்சும் ஃப்ராட் ஆச்சு, மிஸ்லீடிங் ஆக்டிவிட்டிஸ் நிறைய ஆகிப்போச்சு. ஸோ இதுக்காக நம்ம கம்பெனியில பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வாட்டி வந்தாங்க. ஸோ நம்ம கம்பெனியில வந்து அவங்க ஜென்யூனா விசிட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணி போனாங்க. ஒரு 30,000 இல்லைன்னா 40,000 ரூபாயில இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனாங்க. நாங்க இந்த மாதிரி ஒண்ணுமே சொல்ல, நாங்கள் உங்களோட டிக்கெட்டை புக் பண்றோம், இல்லை என்ன சொல்றது ஹோட்டலை புக் பண்றோம், இந்த மாதிரி எந்த ஃபெசிலிட்டியும் நாங்க சொல்ல. நாங்க வெறும் ஒன்று மட்டும் தான் சொல்லுவோம், வாங்க விசிட் பண்ணுவாங்க, நாங்க உங்களுக்கு ப்ராடக்டை தருவோம், அவ்வளவுதான். பிஸ்னஸை ஒரு ஃபேமிலியோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நம்ம கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா க்ரோ பண்ணணும். இதுதான் எங்களோட மெயின் மோட்டிவ். ரெண்டாவது வாட்டி ட்வைஸ் த்ரைஸ் இந்த மாதிரி நிறைய வாட்டி நம்ம கூட நீங்க வரணும், அவ்வளோ மட்டும் தான். இது தவிர்த்தும் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு பாருங்க. செல்வா சார் பார்த்தீங்கன்னா அவங்க வெரைட்டியை ஃபர்ஸ்ட் காமிச்சாங்க, பார்த்தாங்க, ஒரு ஒரு வெரைட்டியும் சில்க்லயும் எடுத்தாங்க, காட்டன்லயும் எடுத்தாங்க. அது பிறகு அது பிறகு நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி அவங்க நிறைய எடுத்தாங்க. சில்க்ல இருக்கு, கூர்த்தில இருக்கு, இந்த மாதிரி பிரிண்ட்ல உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஐட்டம் கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. அது தவிர்த்து சில்கோ கூர்த்தியோ இல்ல பிளஸ் லெஹங்காவோ இல்ல பிளஸ் இந்த மாதிரி நல்ல நம்ம காஞ்சிபுரம் பட்டு புடவைன்னு கூட நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சப்போஸ் இப்போ வந்துகிற இந்த நியூவான ஐட்டம் உங்களுக்கு முன்னாடி நான் காமிச்சுன்னு இருக்கிறேன், நீங்க பாருங்க. இது எல்லாமே ஃபுல்லா நம்ம தமிழ்நாடு சைடுக்கான கான்செப்ட் தான். நீங்க பாருங்க, உங்களுக்காக நான் ஓபன் பண்ணிட்டு காமிக்கிறேன் ஜி. ஏன்னா ஒரு வாட்டி இது ஓப்பன் ஆச்சுன்னா இதோட ஃபினிஷிங் டிஸ்டர்ப் ஆயிடும். ஸோ ஆனா கூட நம்ம கஸ்டமருக்காக நான் காமிச்சுன்னு இருக்கிறேன், நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல் வெரைட்டி உங்களுக்கு முன்னாடி நான் ஓப்பன் பண்ணிட்டு காமிப்பேன். நீங்க தாராளமா காமிச்சின்னு ஒரு வாட்டி வெரைட்டியை பார்த்துக்கோங்க. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான வெரைட்டி எல்லாமே லீனன் காட்டன்ல இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு, எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். ரேஞ்சஸ் வைஸ் உங்களுக்கு ஃபுல்லா இந்த மாதிரி நம்ம கிட்ட இந்த மாதிரி கிடைச்சுன்னே இருக்கும். பாருங்க, பிளவுஸோ இல்ல ஃபில்லு உங்களுக்கு முந்தியோ பல்லுவோ ஃபுல்லா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா முந்தி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ்ல கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபேப்ரிக் வைஸ் வருஷா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும். லீனன் காட்டன்ல ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான புனிதமான ஒரு ஃபேப்ரிக் நல்லா இருக்கும், வாஷபிளாகவும் இருக்கும். ப்ளஸ் இந்த மாதிரி நல்ல டெடிகேட்டடான ப்ராடக்ட் நம்ம கிட்ட ரீசனபிள் ஃபேக்டரி ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒரு ரீட்டைலரோ ஹோல்சேலரோ அவங்க கிட்ட ட்ரேடர் மார்க்கெட்ல நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரேடரா. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டர்ஸ் ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க நிறைய கம்பெனில. ஆனா நம்ம கிட்ட ஜென்யூனா மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி ரேட்ல உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும்னா நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியை விசிட் பண்ணுங்க. இன்னமும் நான் கேமராவை கொஞ்சம் அப்படியே எத்துன்னு வந்துனே இருந்தீங்கன்னா நீங்க ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்துன்னே இருக்கலாம். நிறைய பியூட்டிஃபுல்லான டிபார்ட்மெண்ட்ஸ் தனியா இருக்கு இங்க கூட. பிளஸ் இதுக்கே ஆப்போசிட்டா நீங்க பாத்தீங்கன்னா கூட அங்க கூட டிபார்ட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு. ஆனா இதுக்கே ஒரு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூத்தி காட்டன் செக்ஷன் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான பாக்ஸ் ஐட்டம்ஸ் பிளஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் உங்களுக்கு ஒரே one stop destination Kesaria textile கம்பெனில கிடைக்கும். ஸோ நண்பர்களே, அந்த செல்வா சார் நம்ம கிட்ட 40,000 ரூபாயில இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இன்னைக்கு தன்னோட சொந்த என்ன சொல்றது ஷாப் எடுத்து நல்ல பிசினஸ பண்ணிருக்காங்க. நம்மளோட மோட்டிவ் ஒண்ணுதான், கஸ்டமர் ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி வரணும். மீதி நீங்க வேற கம்பெனியோட கம்பேரிசன் நம்ம கம்பெனி கிட்ட பண்ணீங்கன்னா ரொம்பவே ஜென்யூனான சர்வீஸ் உங்களுக்கு இங்க இருந்து கிடைக்கும். அது தவிர்த்து வேற ஏதாச்சும் கம்பெனி கிட்ட இருந்து கூட நீங்க தாராளமா எந்த மாதிரி என்ன சொல்றது கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும்னா நீங்க கூட தாராளமா சொல்லலாம். ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளோ மட்டும் தான். வேற ஏதாச்சும் குவேரி இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா சொல்லலாம். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
आपका जो सिल्क का सेक्शन टू गुड.
सिल्क ना, thank you.
Silk and cotton, pure cotton, बहुत बढ़िया सर।
अच्छा।
यहाँ पे मुझे 2-3 चीजें ऐसी दिखी ना जो मुझे बहुत बढ़िया लगा।
बस आप ऐसे ही सपोर्ट देते रहिएगा, आते रहिए।
आप अपना खुद का बिजनेस स्टार्ट कर रहे हैं या फिर ऑलरेडी बिजनेस है?
ऑलरेडी है।
ऑलरेडी है, तो यहाँ से आप परचेसिंग कर रहे हो, तो आपको प्राइसिंग यहाँ की कैसी लग रही है?
बढ़िया लग रही है।
और क्वालिटी की बात की जाए तो एक नंबर है।
एक नंबर है।
आप यहाँ पे पहली बार विजिट कर रहे हैं या वो छठवीं बार हमारे पास ये कस्टमर आए हैं।
नहीं, मैं छठवीं बार आया हूँ।
ऐसा कंपनी तो बहुत है इधर, यहाँ आके तो एकदम बिल्कुल जो सोचा उससे अच्छा हुआ।
Okay,
really.
यहाँ के प्रोडक्ट बहुत अच्छे हैं, प्रोडक्ट क्वालिटी के हैं और यहाँ ऐसी बात नहीं है कि इस एक को अलग प्राइस बताए और एक को अलग बताए। हम यहाँ 2-3 बार आए हैं, हम बार बार आते हैं, यहाँ से प्रोडक्ट ले जाते हैं क्योंकि यहाँ की प्रोडक्ट की क्वालिटी अच्छी है और यहाँ की सर्विस बहुत अच्छी मिलेगी आपको।
क्वालिटी, कलेक्शन, ट्रेंड के हिसाब से सारे कपड़े यहाँ पर है।
जी, जी,
आप जो मूवीज में देख रहे हो वो आपको पहले यहाँ पर मिलेगा।
जी।
मैं खुद मूवी लाइन में हूँ तो मुझे पता है कि अगर करीना वो लहंगा पहन रही है जो कि नेक्स्ट ईयर पिक्चर आने वाली है, वो मेरे को यहाँ पर मिल गया पहले ही।
जी जी, बहुत अच्छे मैम, बहुत अच्छे।
तो बहुत ही अच्छा है, प्लीज प्लीज इसको विजिट करिए आप।
नहीं सर, जो वीडियो में दिखता है वो वाकई यहाँ भी है।
अच्छा।
और कहीं उससे ज्यादा है।
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।